தள்ளுமா, என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க வந்து ஒரு கேப் எடுக்க மாட்டீங்களா?
எப்பவுமே கேப் தான் எடுக்கிறீங்க.
ஒரு ரூபாய் வேலை செய்ய வெளியில போயிட்டு பேசிட்டு வந்ததுனால இங்க ஒண்ணும் குடிமொழிக்கு போக போறது இல்ல.
நீ ஏன் என்னைய ஊரை ஏமாத்திட்டே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருங்க.
நீங்க அப்படியே நல்லா கோல் மூட்டி வேலையை பார்க்காதீங்க.
நான் எல்லா வேலையும் நல்லா தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஜெயிலுக்கு போங்க முதல்ல.
இது என் வீடு, நான் இங்க நிப்பேன்.
நான் வந்து போய் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வர்றதுனால
இத பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது.
ஒன்னும் ஆக போறது இல்ல.
பிக் பாஸ் சீசன் நைன் வந்து இப்போ வந்து வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்கு. பல இன்னல்கள் தடங்கல்கள் எல்லாத்தையுமே தாண்டி இப்போ ஓரளவுக்கு பிக் பாஸை இவங்களெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லடா, இனிமேட்டு நம்மளே களத்தில் இறங்குனாதான் உண்டு, இனிமேட்டு உங்க கூட சேர்ந்து நானும் விளையாட போறேன்னு சொல்லிட்டு இறங்குனாரு. ஒரு வழியா இந்த கானா சாம்ராஜ்யம் தர்பீசு சாம்ராஜ்யம்னு ரெண்டு சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்தாங்க. ரெண்டு சாம்ராஜ்யத்துல கடைசியா வின் பண்ணது தர்பீசு சாம்ராஜ்யம் தான் வின் பண்ணுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதுல வச்சாங்க பாரு ட்விஸ்ட் அப்படிங்கிற மாதிரி கடைசியில இதுல யார் வந்து உங்களுக்கு வந்து நேர்மையா நடந்துக்குவா அப்படின்னு தோணுதோ அவங்க மூணு பேர்த்த செலக்ட் பண்ணுங்க அப்படின்னோடனே எல்லாருமே சேர்ந்துதான் கனி விக்கல்ஸ் விக்ரம் அமித் இவங்க மூணு பேர்த்தையும் செலக்ட் பண்ணாங்க. இவங்க மூணு பேருக்கும் ஒரு டாஸ்க் வந்து பிக் பாஸ் வந்து கொடுத்துருக்கிறார். என்ன டாஸ்க் அப்படின்னா இங்க இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாத்துக்குமே அதாவது ரேட்டிங், அதாவது யார் ஃபர்ஸ்ட் வருவா, செகண்ட் வருவா, தேர்ட் வருவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதினாலு இடத்த வந்து சொல்றாங்க. இதுல மூணு பேரும் நல்லா டிஸ்கஸ் பண்ணி பதினாலு பேர்த்துக்கு யார் யார் எங்கெங்க வரப்போறோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து ரெடி பண்ணாங்க. இதுல ஃபர்ஸ்ட் யாருன்னா சபரி, ரெண்டாவது வந்து சுபிக்ஷா, மூணாவது வந்து கேம். கடைசியா பதிமூணு பதினாலு இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா பன்னெண்டு வந்து கமருதீன், பதிமூணு வந்து பார்வதி, பதினாலு வந்து திவாகர், இவங்க மூணு பேரும் இருந்தாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் மூணு லாஸ்ட் மூணு இவங்க தான் இருந்தாங்க. இதுல வந்துட்டு நான் இங்க இருக்க மாட்டேன், அங்க இருக்க மாட்டேன், நீ எப்படி எனக்கு ரெண்டாவது இடம் தரலாம், மூணாவது இடம் தரலாம், அரோராலாம் ரொம்ப சண்டை போட்டாங்க. அரோராவை விட வியானா தான் ரொம்ப, நான் வந்து இதை வந்து நான் ஏத்துக்கவே மாட்டேன், எனக்கு வந்து செவன்த் பிளேஸ் கொடுத்துருக்கீங்க, I got வந்து first third place or fourth place தான், நான் வந்து செவன்த் பிளேஸ் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாரும் கத்திட்டு இருந்தாங்க. நீங்க மூணு பேருமே எங்களை ஜட்ஜ் பண்றதுக்கு நீங்க இதே கிடையாது, நீங்க அதுக்கான தகுதியான நபரே கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. உடனே பிக் பாஸ் இதுன்னு இவங்க மூணு பேரை நீங்க வந்து இது பண்ணிருக்கீங்க, செலக்ட் பண்ணி அனுப்புனதே இவங்க தான், ஆனா கடைசியில பிக் பாஸ் என்னமோ இவங்க மூணு பேர் செலக்ட் பண்ண மாதிரியும் ரேட்டிங் கொடுத்த மாதிரியும் பேசிட்டு இருந்தாங்க. கடைசியா கடைசியா மூணு பேர் யார் ஒழுங்கா விளையாடலையோ அவங்கள வந்து நீங்க வந்து ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொன்னதுல யார் யாருன்னா கமருதீன், அப்புறம் வந்துட்டு திவாகர், பார்வதி, இவங்க மூணு பேருமே ஜெயிலுக்குள்ள போயிடுறாங்க. ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் நம்ம திவாகர், அதாவது வாட்டர்மெலன் ஸ்டார் பண்ண வேலை இருக்கே தாங்க முடியலங்க. அவர் நின்றுட்டு இருந்ததை பார்த்தா ஒரு ஜூக்குள்ள போனா உண்மையாலுமே இது வந்து பாடி சேமிங் அப்படிலாம் எடுத்துக்காதீங்க. அவன் ப்ரொஜெக்ஷன் ஒருத்தவங்களை காட்டுற ப்ரொஜெக்ஷன் இருக்கும்ல, அதில் வந்து அப்படிதான் காட்டுற மாதிரியே இருந்துச்சு. உடனே வினோத் வந்துட்டு பிள்ளைங்க வந்து அதாவது கெமியும் கம்ருதீன் இல்லை எஃப்ஜேவும் வந்து அப்பா எங்களை அங்கே கூட்டிகிட்டு போங்க, பீச்சுக்கு கூட்டிகிட்டு போங்க, பார்க்குக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அழுகுற மாதிரியும், விக்கல்ஸ் விக்ரம் வந்துட்டு சாரி விக்கல்ஸ் விக்ரம் இல்லைங்க, நம்ம கானா வினோத் வந்துட்டு வாங்க உங்களை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, ஜூக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து இதில் வந்து திவாகர் வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி காமிக்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்த திவாகருக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்திருக்கும். கோவம் வந்து நீ எப்படி இப்படிலாம் பேசலாம் அப்படி இப்படின்னு கத்திக்கிட்டு வெளியில வருவார். வெளியில வந்தோடனே கானா வினோத் வந்து ஒரு வாழைப்பழத்தை எடுத்து கொடுத்தோடனே உடனே அந்த வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு பேசாம திரும்பவும் ஜெயிலுக்குள்ள போய் நின்னுக்குவாரு. இதுக்கு பேசாம உள்ளேயே இருந்திருக்கலாமேடா, எதுக்குடா இந்த பொழப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஜெயிலெல்லாம் இருந்துட்டு வந்துட்டு காலையில விடிஞ்சோடனே பிக் பாஸ் வந்து சொல்லிடுவாரு, உங்களுடைய ஜெயில் தண்டனை நிறைவடைந்து விட்டது, அதனால் நீங்க எல்லாருமே ஜெயில விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு பார்வதி வந்து சொல்றாங்க. ஆனா திவாகரோட கொரட்டை ரொம்ப ஓவர் கொரட்டை தான், தாங்க முடியல, இதுல வேற நான் கொரட்டை விட்டேன்னு வேற சொல்றாரு அப்படின்னு திவாகர் கொரட்டையை பத்தி இவங்களுமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. கடைசியில இந்த டாஸ்க்கு முடிஞ்சோடனே எஃப்ஜேவை வந்து பிக் பாஸ் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்டு உங்களை நான் எதுக்கு கூப்பிட்டுருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும். எஃப்ஜே வந்து தெரியல பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிடுவாரு. உங்களால் மட்டுமே இன்னைக்கு மூணு வாட்டி நாய் குலைச்சிருக்கு, உங்களுக்கு என்ன அப்படி என்ன தூக்கம் அப்படின்னு கேட்கவும் உடனே எஃப்ஜே சொல்லுவாரு, இல்லை பிக் பாஸ் நைட்டு வந்து நான் வந்து திவாகர் கூட தூங்கினேன், அவர் வந்து சத்தம் போட்டுட்டே இருந்தாரு, அதனால என்னால் தூங்கவே முடியல அப்படிங்கவுமே பிக் பாஸ் சொல்லுவாரு, இல்லை இல்லை நீங்க வந்து இதெல்லாம் காரணம்லாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, அடுத்த அறிவிப்பு வர்ற வரைக்கும் நீங்க உட்காரவே கூடாது, நின்றுகிட்டே தான் இருக்கணும் அப்படின்னோடனே ஓகே அப்படின்றாரு. ஏன்டா அதெல்லாம் தேவையா, ஒழுங்கா தூங்குறது ஒன்னால மட்டுமே இந்த வீட்டுல வந்து நிறையா வாட்டி நாய் குலைச்சிருக்கு, கொஞ்சமாவது கண்ட்ரோல் பண்ணலாம்ல, அவ்வளோ தூக்கம் தூங்குறாப்ல பாவம். அதே மாதிரி பிக் பாஸ்ட வந்துட்டு பார்வதி வந்து திவார்கி திவாகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, புதுசா வந்த கண்டஸ்டன்ட்டுக்கு எப்படி நம்மள வந்து ஜட்ஜ் பண்ண முடியும், மொதல் மூணு இடத்துல யார் வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே திவாகர் வந்துட்டு சொல்றாங்க, ஏன்பா அவங்க வெளியில இருந்து பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதை எப்படி நீ வந்து இல்லைன்னு சொல்ல முடியும், அவங்க கொடுத்துருக்காங்கன்னா அது அவங்க விருப்பம், ஒருவேளை நம்ம கடைசியா வர்றதுக்கு கூட நம்ம அந்த அளவுக்கு தான் நடந்திருக்கிறோமோ என்னவோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு தி பார்வதி சொல்றாங்க, இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் உள்ள வந்திருக்காங்க இல்லையா, அதுல யாராவது ஒருத்தர் இந்த வாரத்தம் வெளியே போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முன்னாடி என்னமோ அக்கா அக்கான்னு பேசுறதும் பின்னாடி வந்து வேற மாதிரி பேசுறதும் பார்வதியோட நேச்சர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுது. பார்வதி வந்துட்டு பிரஜன் கிட்ட போய் எனக்காக அண்ணா ஒன்னே ஒண்ணு பண்ணுவீங்களா, ஒன்னே ஒண்ணு பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்க, நானும் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், நீ எதுவா இருந்தாலும் சாண்ட்ராட்ட பேசிக்கோ அப்படிங்க. ஏய் உன் புருஷன்ட்ட சொல்லி என்ன ஒன்னு உன் புருஷனை ஒன்னே ஒண்ணு செய்ய சொல்லுடி அப்படின்னு பார்வதி கேட்கறாங்க. உனக்காக என் புருஷன் இல்லை, யார் எது செஞ்சாலும் இந்த நிமிஷமே டைவர்ஸ் ஆகி மத்தவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, ஆனா உனக்காக என் புருஷன் ஏதாவது செஞ்சானா நிச்சயமா இந்த செகண்ட் நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன், அதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்க. சரி இரு பேசுவோம் அப்படின்னு பிரஜன் சொல்றாரு. என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இனிமேட்டு என்ன பார்வதின்னு கூப்பிடா பாருன்னு கூப்பிட சொல்லு, அதை மட்டும் செய்ய சொல்லு போதும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. உடனே சாண்ட்ரா சொல்றாங்க, இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. வேகமா அந்த இடத்துல திவ்யா வராங்க. திவ்யா, இங்க ஒரு விஷயத்தை கேட்டியா? பார்வதிக்கு வந்து பிரஜன் வந்து பாருன்னு கூப்பிடணுமா பார்வதின்னு கூப்பிடக்கூடாதான், இது என்னன்னு கேட்க மாட்டியா அப்படின்னோடனே ச திவ்யா சொல்றாங்க, பார்வதி வந்து எவ்வளவு அழகான பேர் தெரியுமா, அதையும் எப்படி கூப்பிட சொல்ற, பார்வதின்னு கூப்பிட்டா எனக்கு ரொம்ப என்னன்னு மூஞ்சியெல்லாம் கோணு அப்படிங்கவுமே சாண்ட்ரா பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ எதுக்கு எடுத்தாலும் பார்வதி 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 அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வச்சு செய்யறாங்க. உடனே அங்க இருக்க எல்லாருமே நல்லா சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்வதி தேவையில்லாம தன் வாயை கொடுத்து தானே கெட்டுக்கிட்ட கதையை நல்லா கெடுத்து வச்சிருக்குது. இப்ப வந்து ஓரளவுக்கு சாண்ட்ராவுக்கு வந்து பார்வதி மேல ஒரு கோபம் இருக்க தான் செய்யும். இப்பதான் ஒரு வழியா பிக் பாஸ் வந்து எஃப்ஜே அப்புறம் வந்து பார்வதி திவாகர் இவங்கெல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. திரும்பவும் இந்த டாஸ்க்ல யாரும் ஃபர்ஸ்ட் கண்டெஸ்ட் அப்படின்னு கேட்டதுல கடைசியா இப்ப யாரு ஜெயிலுக்கு போக போறா அப்படின்னு சொல்லி பார்த்தா திரும்பவும் திவாகரும் கனியும் போக போறாங்க. தொடர்ந்து ரெண்டு நாள் திவாகர் ஜெயிலே கிடக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதுவும் இந்த வாரத்தினுடைய எவிக்ஷன்ல அரோரா இவ்வளவு நாளா ஜெயிலுக்கு போகாம அப்படியே ஒப்பைத்துட்டு இருந்த கனி இந்த வாரம் ஜெயிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எவிக்ஷன்ல வந்து அரோரா வந்து வெளியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாட்களாக ஒவ்வொருத்தரையா, அதாவது முந்தநாடி வந்து துஷார் வந்து பிடிச்சி சுத்திட்டு இருந்தாங்க. துஷாருக்கு அடுத்து எஃப்ஜேவை கொஞ்ச நாள் பிடிச்சாங்க. இப்ப கமருதீன்ட்ட பேசிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரையா பிடிச்சி சுத்துறாங்களே தவிர அவங்களுடைய இண்டிவிஜுவல் கேமை எந்த இடத்துலயுமே விளையாடல, சும்மாவே சுத்திட்டு இருக்காங்க. அதனால இந்த வார எவிக்ஷன்ல அரோரா பிக் பாஸ் ஹவுஸை விட்டு வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. நீங்க யாரு இந்த வாரத்துல பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து வெளியே போக போறா அப்படிங்கறது நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.